ஆண்டவர் உங்களை பெயர் சொல்லி அழைக்க ஆசைப்படுகிறார். ஏனென்றால் நீங்கள் அவ்வளவு முக்கியமானவர்கள். நீங்கள் உங்கள் கண்களுக்கு முக்கியமானவர்களோ இல்லையோ, உங்கள் குடும்பத்தார் கண்களுக்கு முக்கியமானவர்களோ இல்லையோ, உங்கள் நண்பர்கள் கண்களுக்கு முக்கியமானவர்களோ இல்லையோ, கர்த்தருக்கு நீங்கள் முக்கியமானவர். ஆகவே கர்த்தருடைய பார்வையிலே நீங்கள் முக்கியமானவர் என்றபடியினால் உங்களை பெயர் சொல்லி அழைக்கும் தேவன் உங்களுக்கு உண்டு. இப்போ இந்த இடத்துல மோசே தேவனை அறிந்தே இருக்கவில்லை. அப்படி இருந்தும் ஆண்டவர் மோசே மோசே என்று அழைக்கும் அளவுக்கு மோசேயை முக்கியமானவராக பார்க்கிறார். அதற்கு மோசே சொன்ன பதிலை பாருங்களேன்.
அவன், இதோ அடியேன் என்றான்.
சூப்பர். இதிலே ஒரு பெரிய ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். தேவன் நம்மை அழைக்க விரும்புகிறார். தேவன் அழைக்கும் இடத்தில் இதோ இருக்கிறேன் என்று சொல்ல முடிகிறதா? இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய சில பேர் இல்லை. சில பேர் சரியான காரணங்களால் இங்கே இல்லாமல் இருக்கலாம். கட்டிலை விட்டு இறங்க முடியவில்லை, அல்லது சிங்கப்பூரிலேயே இல்லை. சரியான காரணங்கள். சரியான காரணங்கள் வேறு, சொறியான காரணங்கள் வேறு. அது ஒரு கொம்பு தான் வருகிறது. அல்லங்க, சரி, சொறி, சொறியான காரணம் தான் இந்த சொறியை சொல்கிறேன். சொறித்தனமான காரணங்கள். இந்த சொறியான காரணங்களை நமக்கு பழக்கி வைத்தது கோவிட் லாக்டவுன். இப்போ இந்த ஜூமிலே ஆன்லைனிலே எல்லாம் மீட்டிங் நடந்தது நல்லது, அது தப்பே கிடையாது. உலகமே முடங்கி போட்ட பொழுது, நாம் ஆராதிக்க போக அனுமதி கிடைக்காத பொழுது, வீடுகளிலே இருந்து நேரலையிலே கலந்து கொண்டு ஆராதனைகளிலே ஆராதித்தோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதிலே பழக்கப்பட்ட அநேகர் இன்னும் ஞாயிற்றுக்கிழமைகளிலே லாக்டவுன் ஆகி விடுகிறார்கள். ஏனென்றால் வசதி. அவர்களுடைய எண்ணம் என்ன? ஆராதனையிலே தான் நான் கலந்து கொள்ளுகிறேனே, அதிலே ஒரு லாபமும் உண்டு தெரியுமா? என்ன? இந்த காணிக்கை பெட்டி வீட்டிலே இல்லை. ஆகவே முழு ஆராதனையிலும் கலந்து கொள்ளலாம், செலவே இல்லாமல். பிரயாண செலவும் இல்லை, இல்லையா? சில பேருடைய முகரை கட்டைகளை பார்க்க தேவையில்லை. சில பேருக்கு அது ஒரு பிரச்சனை. பாஸ்டர், எனக்கு சந்தோஷம், அந்த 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 ராமசாமியோட மூஞ்ச பார்த்தாலே இந்த ஆவியெல்லாம் ஆத்மா சர்றம் எல்லாம் இடம் மாறிடுது. வழங்குதா? அது சில பேருக்கு அந்த பிரச்சனை இருக்கிறது. அப்போ அதெல்லாம் இல்லை, வீட்டில் இருந்து சந்தோஷமாக நிம்மதியாக ஆராதனையிலே கலந்து கொள்ளலாம். டீ குடித்து கொண்டே, சாண்ட்விச் சாப்பிட்டு கொண்டே, விளங்குதா? இங்கே பிரசங்கம் கேட்டுக்கிட்டே அங்கே ஏய் சும்மா வாயை மூடிக்கிட்டு இருந்து சொன்னேன்ல, ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் பேசும், அது ஏய் பெல் அடிக்கிறான் பாரு யாருன்னு, ஆண்டவரே விளங்குதா?
என்ன இன்பம், என்ன சுதந்திரம், இங்கே அதெல்லாம் செய்ய முடியுமா? அப்போ தேவன் என்ன விரும்புகிறார் தெரியுமா? அவர் நம்மை அழைக்கும் பொழுது இதோ இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நிலைமையிலே நாம் இருக்கிறோமா? இப்போ தேவன் நம்மோடு பேசுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். இப்போ தேவன் அழைக்கிறார், ஆண்டவரே ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் எங்கே இருந்து அழைப்பார்? அதே சொல்லுங்க, ஞாயிற்றுக்கிழமை 9 மணியிலிருந்து 12 மணி வரை, அதாவது உங்கள் ஆராதனை நேரத்தில். இந்த இன்னும் ஈடன் சர்ச் தானே உங்களோட பேர், ஈடன் சர்ச் விசுவாசிகளை ஆண்டவர் அந்த ஆராதனை வேளையில எங்கே இருந்து அழைப்பார்? இங்கே இருந்து அழைப்பார். இப்போ ஸ்கூலில் ரெஜிஸ்டர் மார்க் பண்ணும்போது ப்ரெசன்ட் போடுவார்கள். அப்போ ப்ரெசன்ட் ராமமூர்த்தி ராமமூர்த்தி இல்லை, உள்ளேன் ஐயா சொல்லணும். இப்போ மோசே மோசே என்று அழைக்கும் பொழுது அவர் உள்ளேன் ஐயா என்கிறார். யார் அழைக்கிறார் என்று தெரியாமலேயே உள்ளேன் ஐயா என்கிறார். ஆண்டவர் அழைக்கும் இடத்திலே இருக்கிறோமா? ஜெபக்கூட்ட நேரத்திலே ஜெபக்கூட்டத்திலே இருக்கிறோமா? உபவாச கூட்டத்திலே அந்த கூட்டத்திலே இருக்கிறோமா? ஞாயிறு ஆராதனையிலே அந்த இடத்துல இருக்கிறோமா? பைபிள் ஸ்டடியிலே இருக்கிறோமா? சரியான காரணங்களால் இந்த மாதிரியான இதர கூட்டங்களுக்கு வர முடியாமல் போவது ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வர முடியாதபடியான சரியான காரணம் என்பது மிகவும் குறைவு. விளங்குதா? அன்றைக்கு அவருக்கு எங்கேயுமே போக முடியாதபடி இருந்தால்தான் அது சரியான காரணம். புரிகிறதா? அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மோடு இடைப்பட வேண்டுமானால் அவர் அழைக்கும் நேரத்தில் இதோ இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நிலைமையிலே நாம் இருப்போம். புரிகிறதோ? சரி, மோசே சொல்லுகிறார், இதோ அடியேன் என்றான். இப்போ தேவன் தன்னை அறிமுகப்படுத்துகிறார். வாசிங்க.
அப்பொழுது அவர், இங்கே கிட்டி சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார்.
சரி, இந்த தேவன் தன்னை அறிமுகப்படுத்தும் பொழுது மற்ற தெய்வங்களை விட இவர் வித்தியாசமானவர் என்பதனை காட்டுகிறார். நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன், ஒருவேளை இது உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். அதுவரை இந்த யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் சம்பவம் வரை உலகில் இருந்த மதங்கள் எதிலுமே அவர்கள் தேவாலயங்களுக்கு போகும் பொழுது பாதரட்சைகளை கழற்றினது கிடையாது.
எகிப்திய மதம் இருக்கிறதே, பாபிலோனிய மதங்கள் இருக்கின்றனவே, நீங்கள் அவர்களுடைய ஆலயங்களை கல்வெட்டுகளிலே பதித்து வைத்திருக்கிறார்கள். எனக்கு தெரியவில்லை, இன்டர்நெட்டிலே அதெல்லாம் இருக்கிறதா என்று எனக்கு தெரியாது. நான் பாபிலோனாலஜி, ஈஜிப்டாலஜி, கேனனாலஜி, இஸ்ரேலாலஜி நான்கு லோஜிகளையும் ஆராய்ந்த காலத்தில் பாபிலோனிய மதங்களாக இருக்கட்டும், பாபிலோனிய மதங்கள் என்று சொல்லும் பொழுது அசீரியர்கள், பெர்சியர்கள், பாபிலோனியர்கள் அத்தனை பேருடைய மதங்கள். எகிப்திய மதங்கள் என்று சொல்லும் பொழுது எகிப்தோடு சேர்ந்த இதர நைல் நதி கலாச்சாரத்தின் 12 தேசங்களும் உட்பட அந்த 13 தேசத்தைய மதங்கள். கானான் இனிய மதங்கள் என்று சொல்லும் பொழுது 64 கலாச்சாரங்களின் மதங்கள். இந்த மதங்கள் எதிலுமே அவர்களுடைய அந்த ஆலயங்களுக்கு சென்றவர்கள் பாதரட்சை கழற்றினது கிடையாது. அந்த கல்வெட்டுகளிலே ஆசாரியர்கள் முதல் வணங்குகிறவர்கள் வரை பாதரட்சைகளோடு தான் போனார்கள். முதல் தடவையாக ஆண்டவர் ஒருவரை பாதரட்சைகளை கழற்ற சொல்லுகிறார். அதனுடைய காரணம் என்னவென்றால், மோசே, நான் உன்னை இப்பொழுது ஆசீர்வதிக்கப் போகிறேன், நீ நிற்கிற பூமி பரிசுத்தமானது, உன் பாதம் அந்த பூமியில் பட வேண்டும். உன் பாதம் இந்த பூமியில் பட வேண்டும் என்றால் உன் பாதம் முக்கியமானது. உன் பாதம் இந்த பூமியில் படாதபடிக்கு ஒரு தடை இருக்கிறது, அதுதான் பாதரட்சை. அதை கழற்றி போடு. அப்போ ஏன் பாதரட்சையை கழற்ற சொல்லுகிறார்? பாதத்தின் முக்கியத்துவத்தை காட்ட. முழு வேதத்திலும் இரண்டே இரண்டு இடங்களில் தான் பாதரட்சை கலட்ட சொல்லி இருக்கிறது பரிசுத்த பூமி என்று. ஒன்று இங்கு, அடுத்தது யோசுவா 5:15. அதுவும் ஒரு கிறிஸ்டோபனி. அதிலும் இயேசு தான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாக யோசுவாவோடு இடைப்படுகிறார். அங்கேயும் மோசேக்கு கிடைத்த அதே ஆசீர்வாதம் யோசுவாவுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி மோசேக்கு முச்செடியில் வெளிப்பட்ட அதே இயேசு அங்கு சேனை தலைவராக உருவின பட்டயத்தோடு அவர் காட்சி கொடுத்த பொழுது, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது, பாதரட்சையை கழற்றி போடு என்கிறான். புரிகிறதோ? உன்னுடைய பாதம் பரிசுத்த பூமியிலே பட வேண்டும். பிசாசு என்ன செய்தான் தெரியுமா? பாதத்தின் மேல் போக வேண்டிய அவதானத்தை பாதரட்சையின் மேல் போட்டு விட்டான். அப்போ ஏன் பாதரட்சையை கலற்ற வேண்டும் என்று கேட்டால் யாரும் பாதத்தை சொல்ல மாட்டார்கள். பாதரட்சை அழுக்கு, பாதரட்சை மரியாதை இல்லை, பாதரட்சை சரியில்லை என்று முழுக்க முழுக்க பாதரட்சையை பேசுவார்கள். சரியா நான் சொல்வது? அன்றிலிருந்து அனைத்து மதங்களிலும் பாதரட்சையை கலற்றுவதை பிசாசு அறிமுகப்படுத்தி விட்டான். அப்போ இப்போ ரட்சிக்கப்பட்ட சபைக்கு வருகின்ற நாமும் எப்படிப்பட்டவற்றை பார்த்து விட்டு வருகிறோம்? எந்த ஆலயங்களுக்குள் யார் போனாலும் செருப்பு போடாமல் போகிறார்கள்.
அப்போ நாமும் போடக்கூடாது. அப்போவும் எதை பற்றி பேசுகிறோம்? பாதரட்சை பற்றி பேசுகிறோம், பாதத்தை பற்றி பேசவில்லை. ஆனால் இதே மோசே ஆசரிப்பு கூடாரத்தை செய்த பிறகு தேவனுடைய பிரசன்னம் அதில் இறங்கினதே, பாதரட்சையை கழற்று என்று சொன்னாரா? ஹோரேப் மலையிலே தேவனுடைய பிரசன்னம் இறங்கின பொழுது பாதரட்சையை கழற்று என்று சொன்னாரா? சாலமோன் தேவாலயத்தை செய்த பிறகு மகிமையாய் மேகம் இறங்கினதே, தேவன் சாலமோனுக்கோ அங்கிருக்கின்றவர்களுக்கோ பாதரட்சைகளை கழற்று என்று சொன்னாரா? அர்வனாவினுடைய களத்திலே போய் தேவனுக்கு பலி செலுத்தின தாவீதுக்கு பாதரட்சையை கழற்று என்று சொன்னாரா? கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமந்த லேவியர்களுக்கு ஆண்டவர் பாதரட்சையை கழற்று என்று சொன்னாரா? எங்காவது வேதத்திலே இந்த தேவனுடைய பிரசன்னம் இறங்கின சந்தர்ப்பங்களிலே பாதரட்சையை கழற்று என்று சொன்னாரா? இல்லை. அப்போ ஏன் இந்த இரண்டு இடங்களிலே சொன்னார்? பாதம் பூமியிலே பட வேண்டும் இவர்களுடைய, அவ்வளவுதான். பாதரட்சை அல்ல பிரச்சனை. இப்போ இங்கு நான் வரும் பொழுது கூட பாதரட்சையை கழற்றி விட்டு வருகிறேன், அது வேறு. நமது கலாச்சாரம் வேறு. நமது கலாச்சாரம் பாதரட்சை கழற்றி விட்டு வருகிறது. இலங்கையில் அந்த கலாச்சாரம் கிடையாது. ஆனால் பாதரட்சையை கழற்றி விட்டு வாருங்கள், ஏன் என்று அறிந்து கொள்ளுங்கள். பிரச்சனை பாதரட்சையில் இல்லை, முக்கியம் கால்களில் இருக்கிறது. நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது மோசே, பாதரட்சையை கழட்டி போடு. புரிகிறதா உங்களுக்கு? இதை குறித்து ஒரு செய்தியையே நான் யூடியூபிலே போட்டிருக்கிறேன், கால் என்ற தலைப்பிலே. இப்போ கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறவன் எதால் அறிவிக்கிறான்? வாயால் அல்லவா? அப்போ ஏசாயா புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, மலைகளின் மேல் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவருடைய பாதங்கள் அழகாயிருக்கு. ஏன் வாய் அல்லவா அழகாய் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும்? ஏன் பாதங்கள்? பாதங்கள் மிக முக்கியமானது. புரிகிறதா? நமது கால் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் வருகின்ற சர்வாயுத வர்க்கத்திலே கூட பாதரட்சையை அணிந்து கொண்டு நாம் போராட வேண்டும் என்று சொல்லப்படும். யுத்தத்துக்கு காலணி இல்லாமல் போக முடியாது. இதை சொன்னவுடன் உடனே நீங்கள் போய் செருப்பை போட்டுக்கொண்டு உள்ளே வராதீர்கள். அதற்கு நான் சொல்லவில்லை, நான் அதற்கு சொல்லவில்லை. நான் சொல்லுவது முக்கியத்துவம் எதற்கு கொடுக்கப்பட்டது என்பதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த முக்கியத்துவம் மறைக்கப்படும் நோக்கில் பிசாசு அந்த முக்கியத்துவத்தை கால்களிலிருந்து பாதரட்சைக்கு மாற்றிவிட்டான். நான் சில இடங்களில் கேட்பேன், ஏன் பாதரட்சை அணியக்கூடாது? அழுக்கு. அப்போ காலிலே செருப்பே போடாது நடக்கிறவர்கள் இன்னும் இந்தியாவில் இலங்கையில் உண்டு. அப்போ அவர்கள் எப்படி உள்ளே வர முடியும்? அவர்கள் கழுவி கொண்டு வரலாம். அப்போ ஏன் செருப்பை கழுவி விட்டு வரக்கூடாது?
விளங்குதா? பாதரட்சை இல்லை பிரச்சனை, நமது பாதங்கள் முக்கியமானவை. மோசேயின் பாதங்கள் பரிசுத்த பூமியிலே பட வேண்டும். உங்களுக்கு புரிந்ததா? சும்மா தலையாட்டிடாதீங்க. சர்ச்சுக்குள்ளே செருப்பு போட்டு வர சொல்லிட்டாரு, நாங்கள் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து செருப்பு போட்டு வரோம். அதற்காக நான் சொல்லவில்லை. எதற்காக கலெக்டர் சொன்னார் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். சரி, வாசிங்க.
பின்னும் அவர், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன் என்றார். மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான்.
மோசேக்கு இந்த தேவனை பற்றி ஒன்றும் தெரியாது. அவருக்கு தெரிந்ததெல்லாம் எபிரேயர்களுக்கு ஒரு குலதெய்வம் உண்டு, தானும் ஒரு எபிரேயன், தனக்கென ஒரு குலதெய்வம் உண்டு. ஆனால் அவர் கருப்பா சிகப்பா நெட்டையா குட்டையா ஒன்றுமே தெரியாது. இவர்களெல்லாம் முழுக்க முழுக்க விக்கிரகங்களை வணங்கினவர்கள். இப்போ முதல் தடவையாக ஒரு வித்தியாசமான அனுபவத்தை இவர் அனுபவிக்கிறார். அப்போ ஆண்டவர் இவரை பார்த்து, நான் ஆபிரகாமின் ஈசாக்கின் யாக்கோபின் தேவன் என்று சொல்லுவதை கேட்டவுடன் இவர் தனது முகத்தை பயத்தினால் மூடிக்கொள்கிறார். இப்போ அந்த ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் என்றால் உண்மையான அர்த்தம் என்னவென்று இங்கே எனக்கு பேச நேரம் கிடையாது. அதற்கு இன்னும் ஒரு 9 மணி நேரம் எனக்கு தேவை. ஆனால் மோசேக்கு தேவன் வெளிப்பட்ட விதம் ஆபிரகாமின், ஈசாக்கின், யாக்கோபின் தேவன். அதிலிருந்து தொடர்ந்து மோசேக்கு ஆண்டவர் தன்னை குறித்த வெளிப்பாடுகளை கொடுத்து பெரிய ஆசீர்வாதங்களை அதன் மூலம் நமக்கும் கொடுத்திருக்கிறார். சரி, இப்போ நம்மோடு பேசப்போகிற, நம்மை பெயர் சொல்லி அழைக்கிற தேவனும் ஆபிரகாமின், ஈசாக்கின், யாக்கோபின் தேவன். இப்போ பாருங்கள், கடைசி பகுதிக்கு வந்திருக்கிறோம். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று பார்ப்போம்.
அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து.
போதும். இப்போ இதுதான் மிக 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 முக்கியமானது. மன அழுத்தத்துக்கு காரணம் என்ன? மன அழுத்தத்துக்கு காரணம் என்ன? தனிமை. தனிமை தெரியுமா? அதாவது நீங்கள் உங்கள் வேலை தளத்திலே வருகிற, அல்லது நீங்கள் படிக்கும் இடத்திலே வருகிற, அல்லது உங்கள் ஊழியத்திலே வருகிற, அல்லது உங்களுடைய குடும்பத்தில் வருகின்ற ஏதாவது ட்ரௌமா என்று சொல்வார்கள், ஒரு அதிர்வு, ஒரு அதிர்ச்சி, அதற்கு தனியாக முகம் கொடுக்கிறபடியினால் தான் மன அழுத்தம் வருகிறது. டிப்ரெஷனுக்கு மூல காரணமே தனிமை. புரியுதா உங்களுக்கு? அந்த தனிமை தனியாய் இருக்கிறபடினால் வருவதல்ல.
வீட்டிலே நிறைய பேர் இருக்கும் பொழுதும் ஒருவர் தனிமையை உணர முடியும். இத்தனை பேர் மத்தியிலே கூட ஒருவர் தனிமையை உணர முடியும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நான் இருக்கிற நிலைமை மற்றவர்களுக்கு தெரியாது. இதுதான் என் நிலைமை மற்றவர்களுக்கு தெரியாது, என் வேதனை மற்றவர்களுக்கு தெரியாது, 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 தெரியாது. உண்மைதான். தலைவலி வலியும் காய்ச்சலும் அவன் அவனுக்கு வந்தால்தான் தெரியும். மக்கள் பயங்கரமாய் பொய் சொல்லுவார்கள் தெரியுமா? இப்போ பாஸ்டர் என்னிடத்துல வந்து அவருடைய மகனை பற்றி ஏதாவது ஒன்று சொன்னால், பாஸ்டர் இந்த மகனோட ரொம்ப, ஐயோ நான் சும்மா சொல்கிறேன் சரியா, ஐயோ ரொம்ப கரைச்சலாக இருக்குது பாஸ்டர், என்ன செய்கிறதுன்னு தெரியலை. உடனே நான் அவரை பார்த்து எனக்கு புரிகிறது பாஸ்டர் என்றால் பச்சை பொய். ஏன்? எனக்கு மகன் இல்லை, எனக்கு இருக்கிறது மகள். அப்படியா இல்லையா? கல்யாணம் கட்டின நண்பருக்கு கல்யாணம் கட்டாதவன் சொல்லுவான், உன் வேதனை எனக்கு புரிகிறது மச்சான். உனக்கு எப்படிடா புரியும்? விளங்குதா? புதுசாக கல்யாணம் கட்டினது 10 புள்ள பெத்ததை பார்த்து ஆலோசனை சொல்லும், அக்கா எனக்கு புரியுது நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு. ஏ இப்போ தாண்டி நீ கல்யாணம் கட்டியிருக்கிற, விளங்குதா? பொய் சொல்லுவார்கள். உண்மையில் இந்த மன அழுத்தத்துக்கு காரணம் நாம் போகிற நிலைமை நம்முடைய குடும்பத்தாருக்கே புரியாது. என் வேதனை என் மனைவிக்கே புரியாது, என் கவலை என் கணவனுக்கே தெரியாது, என் பிள்ளைகளுக்கு தெரியாது. ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்லுகிறார்? நான் உன் வேதனையை பார்க்கவே பார்த்து. காண்பது வேறு, பார்ப்பது வேறு. காண்பது சும்மா தெரிவது, ஆனால் நான் பார்க்கவே பார்த்து. இந்த உதாரணத்தை பாருங்கள். எல்லாரும் என்னுடைய முகத்தை பாருங்கள், என் கையை பார்க்க வேண்டாம், என்னுடைய முகத்தை பாருங்கள். என் முகத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது என் கை அசைவதை காணுகிறீர்கள். ஆமாவா இல்லையா? காணும் பொழுது ஒழுங்காய் தெரியாது. இப்போ என் முகத்தை விட்டு உங்களுடைய பார்வையை கைக்கு திருப்பினால் கொஞ்சம் தெளிவாய் தெரியும். தேவன் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நான் உன் உபத்திரவத்தை சும்மா பார்த்தல்ல, பார்க்கவே பார்த்து. அப்போ நீங்கள் போகிற நிலைமை ஆண்டவருக்கு தெரிவதற்கு காரணம் அவர் ஒருவரே உற்று பார்க்கிறார், பார்க்கவே பார்க்கிறார். யாருக்கு சொல்லுகிறார்? கொஞ்சத்துக்கு முதல் உற்று பார்த்த மோசே. மோசேக்கு தெரியும் பார்ப்பது எப்படி என்று. இது வெந்து போகாமல் இருக்கிறதே இந்த செடி என்று மோசே உற்று பார்க்கிறார். அவருக்கு இவர் பார்க்கவே பார்த்து என்று சொல்லும் பொழுது அவருக்கு புரிகிறது, ஓ உங்களுக்கு புரிகிறதா? உங்கள் மனைவி, உங்கள் கணவன், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பாஸ்டர், உங்கள் சபை விசுவாசிகள், உங்கள் நண்பர்கள் பார்க்க முடியாததை, உங்கள் வேதனையை, உங்கள் உபத்திரவத்தை தேவன் பார்க்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், நான் பார்க்கிறேன். அவ்வளவு நீ எனக்கு முக்கியமானவன், முக்கியமானவள். ஓகே, அடுத்ததை பாருங்களேன். மன அழுத்தத்துக்கு பயங்கர காரணம் இது. என்ன?
ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன்.
இது அடுத்த பிரச்சனை. நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னவென்றால், நம்முடைய பிரச்சனையை நாம் சொல்லும் பொழுது கேட்பதற்குரிய பொறுமை சில நேரம் நம்முடைய மனைவிடம் இல்லை, கணவனிடம் இல்லை. நிறைய நிறைய பெண்கள் சொல்லுவார்கள், ஐயோ என் புருஷன் என்னுடைய பிரச்சனைகளை கேட்கவே மாட்டேங்கிறார். புருஷன்கிட்ட கேட்டால் அது நீட்டமாக பேசுது பாஸ்டர். நீட்டமாக பேசாட்டி அது பொம்பளையே இல்லை. நிறைய நிறைய கணவன்மார் சொல்லுவார்கள், என்னுடைய மனைவி நல்ல பொண்ணு பாஸ்டர், ஆனால் நிறைய பேசுகிறான். நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கவா? 40 நாள் இல்லை, 400 நாள் உபவாசம் இருந்து ஜெபித்து பாருங்கள். கேட்கப்படாத ஒரே ஜெபம் அதுதான். மனைவியின் வாயை ஏன் ஆண்டவர் அடைக்க வேண்டும்? அவர் தானே அப்படி படைத்தார். பாவமே செய்யாத ஏவாள் என்ன பண்ணி கொண்டனால் பாம்போட பேசிக்கிட்டு இருக்குது. பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னு பாம்போட பேசிக்கிட்டு இருக்குது. அப்ப பேசுகிறவளாய் ஆண்டவர் பெண்ணை படைத்திருக்கும் பொழுது அவர்களுக்கு கணவர்களாய் வாய்த்த நீங்கள் கேட்கிறவர்களாய் மாற வேண்டும். பாஸ்டர் அது கஷ்டமே. அதுதான் மனுஷன். இன்றைக்கு நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னவென்றால், நாம் பேசுவதை கேட்க ஆள் இல்லை. சில நேரம் பிரச்சனை வீடுகளில் பிரச்சனை புருஷன் பெஞ்சாதி பேசுவார்கள், பார்த்துருக்கிறீர்களா? ரெண்டு பேரும் பேசுவாங்க ஒரே நேரத்தில், ஒரே நேரத்தில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கேப்பில் ஒன்று ரெண்டு அவங்க பேசுறது காதுலுக்கு போனால் தானே ஒழிய பேசிக்கொண்டே இருப்பார்கள். இன்றைக்கு செவி கொடுப்பது மனோ தத்துவத்திலே ஆலோசனை வழங்கும் பொழுது அதில் சொல்லுவார்கள், செவி கொடுப்பது பெரிய ஆறுதலை தருமாம். யாராவது இந்த இடத்துல நிறைய பேர் இருக்கலாம், உங்களுக்கு செவி கொடுக்க ஆள் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் பேசுவதை கேட்கும் பொழுது உங்கள் குடும்பத்தாருக்கு எரிச்சல், நீங்கள் கேட்பதற்கு பொறுமை இல்லை. ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்லுகிறார்? சும்மா பேச்சை அல்ல, கூக்குரலையே கேட்டேன் என்கிறார்.
ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம். இப்போ நான் 86லேருந்து பாஸ்டராக இருக்கிறேன். 39 வருஷம் நான் பாஸ்டராக இருக்கிறேன். இன்னும் எனக்கு பக்குவம் அடையாத பல பகுதிகளில் ஒன்றுதான் சிலருடைய ஜெபத்தை பொறுமையாய் கேட்பது. அவர்களுடைய ஜெபத்தை கேட்டா அழுவுற அப்பா அழுவுற இப்படிதான் அழுவுற, சாப்பாட்டுக்காக ஜெபிக்க சொல்லிட்டோம். அழுவுற சாப்பாட்டை ஆண்டவரே கொடுத்த இந்த ஆண்டவரே கர்த்தாவே கொல்லலாமான்னு நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் அந்த ஜெபத்தையும் கேட்கிறார். அதுதான் ஆண்டவர். ஆமென். ஆகவே சில பேர் சொல்லுவார்கள், எனக்கு அழகாக ஜெபிக்க தெரியாது. தேவன் உங்கள் ஜெபத்தை கேட்பதற்கு காரணம் நீங்கள் அழகாய் ஜெபிப்பதால் அல்ல, அவர் உங்கள் மேல் அன்பு வைத்திருக்கிறபடியினால். தேவன் உங்கள் பாடல்களை ரசிப்பதன் காரணம் நீங்கள் அழகாய் பாடுவதனால் அல்ல, தேவன் உங்களை நேசிக்கிறார். தேவன் உங்களுடைய பிரச்சனையை கேட்பார். அவரிடத்திலே எப்படி வேண்டுமானாலும் சொல்லுங்கள், இதே மாதிரி சொல்லுங்க, பிரச்சனையே இல்லை. நான் சில நேரம் சொல்லுவேன் என்னுடைய உதவி பாஸ்டர்மாருக்கு, மேகங்களிலே ஆண்டவர் ஒரு பெரிய ரெக்கார்டிங் ஸ்டுடியோ, எடிட்டிங் ரூம் வைத்திருப்பாராயிருக்கும். இங்கிருந்து போகிற பாடல்கள், இங்கிருந்து போகிற ஜெபம், இங்கிருந்து போகிற கூக்குரலை எல்லாம் எடுத்து எடிட் பண்ணி அழகாக ஆண்டவருக்கு கொடுக்க. இல்லை என்றால் நமது கூக்குரல்களை கேட்டு கேட்டு ஆண்டவரே பாவமாய் தெரியவில்லை. யோசித்து பாருங்கள். சில பேருடைய கணவனுக்கே மனைவிக்கே கேட்பதற்கு பொறுமை இல்லை என்றால் இந்த கூக்குரலை ஆண்டவருக்கு கேட்க எவ்வளவு பொறுமை வேண்டும். ஆனால் உண்மையில் என்னவென்றால் தேவன் எகிப்திலே அவர்களுடைய கூக்குரலை கேட்டேன் என்கிறார். அங்கு அவர்கள் அடிமைகளாய் இருந்து கத்துகிறார்கள், அழகாக புலம்பவில்லை, கேவலமாய் கத்துகிறார்கள். ஆனால் கூக்குரலை ஆண்டவர் கேட்கிறார், கேட்கிறார், பார்க்கவே பார்க்கிறார். உங்களுடைய பிரச்சனையை கூக்குரலை கேட்கிறார். அப்போ மன அழுத்தத்துக்கான அந்த இரண்டு காரணங்களுக்குமான பதில் நமக்கு வந்துவிட்டது. யோசித்து பாருங்கள். நம் பிரச்சனையை பார்க்கிறவர் நமக்கு இருக்கிறார். வாவ். நம்முடைய ஜெபங்களை கேட்கிறவர் இருக்கிறார். எப்படி ஜெபிக்கிறீர்கள் என்பது பிரச்சனையே இல்லை. எத்தனை மணிக்கு ஜெபிக்கிறீர்கள் என்பது பிரச்சனையே இல்லை. உங்கள் கூக்குரலை கேட்கிறவர் நம் தேவன். அடுத்தது அவர் சொல்வது இன்னும் ஆச்சரியமா இருக்கிறது.
அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன்.
இதை நமது ஆண்டவரால் மாத்திரமே சொல்ல முடியும். ஏனென்றால் அவர் சர்வ வல்லவர். புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் வந்து மனுஷனாய் வந்து போகும் பொழுது எல்லா விதத்திலும் அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டிருக்கிறார். அதனால் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். இப்போ நீங்கள் ஒரு தாயா உங்கள் வேதனை அவருக்கு தெரியும், தந்தையா உங்களுடைய வேதனை அவருக்கு தெரியும், பிள்ளையா உங்களுடைய வேதனை அவருக்கு தெரியும். எப்படி தெரியும் என்று கேட்காதீர்கள், அவருக்கு தெரியும், அவர் அறிந்திருக்கிறார்.
ஆகவே நான் முதலிலே சொன்னது போல பொய்யாக அல்ல, மெய்யாக அவர் உங்களுடைய வேதனையை அறிந்திருக்கிறார். அந்த பார்த்து கேட்டு அறிந்திருக்கிற தேவன் இவற்றுக்கெல்லாம் பிறகு கடைசியாக என்ன சொல்கிறார் என்று வாசிங்கள் 8வது வசனத்திலே.
அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன்.
இறங்கினேன். இறங்குகிறார். இப்போ எத்தனையோ மதங்கள் நமக்கு தெரியும், எத்தனையோ தெய்வங்கள் நமக்கு தெரியும். அந்த தெய்வங்கள் என்ன சொல்லுகின்றன மக்களை பார்த்து? என்னை தேடி வா, எங்கே இருக்கிறேன்? மலைக்கு மேலே இருக்கிறேன், ஏறி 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 வா. சில தெய்வங்கள் கடல் கடந்து இருக்கின்றன, நீ விமானத்திலே வா, அப்படித்தானே? நீ அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, இப்படி வா, இந்த இந்த நாட்களிலே வா. சில தெய்வங்களை சந்திப்பதற்கு அந்த குறிப்பிட்ட ஒரு காலம் உண்டு. இந்த காலம்தான் அந்த தெய்வங்களை சந்திக்கிற யாத்திரை காலம். நமது தேவன் சொல்லுகிறார், நீ இந்தியாவிலே இரு, நீ சிங்கப்பூரிலே இரு, நீ இலங்கையிலே இரு, நீ இருக்கிற இடத்துல இரு, நீ கூக்குரல் போட்டுக்கொண்டு நீ வேதனை பட்டுக்கொண்டு இரு, நான் உன்னை காப்பாற்ற உன் இடத்துக்கு இறங்குகிறேன். அவர்தான் நமது தேவன், இறங்குகிற தேவன். அந்த இரக்கம் சின்ன ராணா, அந்த ராணா அதுவும் தான். ஆனால் இங்கே பெரிய ராணா இறங்குகிறான். வானத்தை விட்டு வந்தவராயிற்றே அவர், மனுஷனாய் பிறந்தவராயிற்றே அவர் நமக்காக. இன்று அவர் இறங்க மாட்டாரா? ஆகவே இந்த நீங்கள் உங்களுடைய மனதில் மன அழுத்தத்தில் எவ்வளவு கீழே நீங்கள் போயிருந்தாலும் உங்களுடைய நிலைக்கு அவர் இறங்கி வந்து உங்களை அப்படியே தூக்கி கொண்டு போவதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். இதுதான் மோசேயின் தேவன், இதுதான் ஆபிரகாமின், ஈசாக்கின், யாக்கோபின் தேவன். திருத்துவத்தின் இரண்டாவது நபர் தன்னை வெளிப்படுத்துவதற்கு முன்னேயே மோசேயினிடத்துக்கு இறங்கி வந்து அவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை வழங்கினார் என்றால், இன்று வெளிப்பட்டு இயேசு என்ற நிலையில் இருக்கின்ற அவர், அவருடைய நாமத்தில் ரட்சிக்கப்பட்ட நம்மை கீழே இருந்து மேலே எடுப்பதற்கு, நமது மன அழுத்தங்களிலிருந்து மேலே எடுப்பதற்கு, விழுந்து போன நிலைமைகளில், ஏன் சில நேரம் பாவங்களில், ரகசிய பாவங்களில் கூட விழுந்து கீழே கிடக்கின்ற நம்மை உயர்த்துவதற்கு இறங்க மாட்டாரா?
அவர் உங்களை உயர்த்த காத்திருக்கிறார். அப்படியே நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரே, அன்று மோசேக்கு ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் என்று வெளிப்பட்டவரே, இன்று நாங்கள் அதோடு இன்னொன்றையும் சேர்த்துக் கொள்கிறோம், மோசேயின் தேவன் என்றும் சேர்த்துக் கொள்கிறோம். கர்த்தாவே, நீங்கள் எங்களோடு இருக்கிறதற்காய் நன்றி. இந்த சபையை நேசிக்கிறதற்காய் நன்றி. எங்களை நிமித்தம் நீங்கள் இறங்கி வருகிறதற்காய் நன்றி. எங்களை பார்க்கவே பார்க்கிற தேவன், எங்கள் சத்தங்களை கூக்குரலை கேட்கிற தேவன், எங்களுடைய வேதனைகளை அறிந்திருக்கிற தேவன், எங்களுக்காக இறங்கி வருகிற தேவன், அன்று இவர்களை நீங்கள் இறங்கி வந்து ஆசீர்வதித்து இவர்களை உங்களோடே கூட உயர்த்தி இந்த வருடம் முடிவதற்குள் பல பெரிய ஆசீர்வாதங்களை இவர்களுக்கு கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன்.